அன்பென்னும் பெருங்கருணையால் என்னை தாங்கி செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayanam புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 308வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 309வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். சதி செய்யும் திட்டமுடன் கைகேயி தாயின் மாளிகை நோக்கி மந்தரை மெதுவாக நடந்து செல்லுதல். பாடல் எண் 309. மன்னவனின் இளைய அன்பு மனைவியான தாய்கான நன்முதுகு பாரத்தால் நத்தை நடை மேவியவள் அன்னவளின் தொலை உறவாய் ஆன உயிர் தீவு அதனால் தன்னருமை துணையெனவே தாய் வைத்தாள் நேயம் என்றே. இதுவே அந்த 309வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மன்னவனின் இளைய அன்பு மனைவியான தாய்கான என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். கோசல நாட்டின் மன்னனாகிய தயரத மாமன்னன் கொண்டிருந்த மூன்று மனைவியரில் இளைய மனைவியான கைகேயி தாயினை காண்பதற்காக அவள் வசிக்கும் மாளிகையை நோக்கியவாறு நன்முதுகு பாரத்தால் நத்தை நடை மேவியவள். தனது பாரம் மிகுந்த முதுகினை சுமந்தவாறு நத்தையானது தனது முதுகிலே சுமந்து செல்லும் பெரும் பாரம் காரணமாக மெதுவாக ஊர்ந்து செல்வது போல் அந்த மந்திரையும் மெதுவாகவே ஊர்ந்து சென்றாள். அன்னவளின் தொலை உறவாய் ஆன உயிர் தீவதனால் அவள் கைகேயி தாயின் தூரத்து வழி உறவினள் ஆவாள். அத்துடன் அவள் ஆதரவு ஏதும் இல்லாதவள் என்ற காரணத்தால் தனித்து வாழும் உயிரை கொண்ட தீவினை போன்றவள். தீவினில் வாழும் மனிதர் உட்பட உயிர்கள் யாவும் தீவு இல்லாத பெருநிலப்பகுதிகளில் வாழும் பெருநிலப்பரப்புகளில் வாழும் மக்களை விட பொதுவாகவே சுயநலம் மிகுந்தவர்களாக இருப்பது இயல்பான உண்மை. அவ்வாறு மந்தரையும் தீவு போன்ற உள்ளம் கொண்டிருந்தாள். அதனாலேயே அவளது எண்ணங்கள் எப்போதும் தன்னை பற்றியும் தனது நலன் குறித்துமே சிந்தித்து தனது பாதுகாப்பிற்கு ஆபத்து ஏதும் வந்துவிடாமல் வரும் ஆபத்தையும் தடுத்து நிறுத்துவதை பற்றி அதிகமாக சிந்திக்கும் இயல்பு கொண்டதாக இருந்ததால், ஒருவேளை கைகேயிக்கு செல்வாக்கு குறைந்தால் அது தன்னையும் தனது பாதுகாப்பையும் உறுதியாக பாதிக்கும். ராமனுக்கு பட்டம் சூட்டுவதால் கோசலை கொண்டாடப்படுவாள். அதே நேரத்தில் மன்னனிடம் கைகேயிக்கு இப்போது இருக்கும் செல்வாக்கு யாவும் நீங்கிவிடும் என்று கருதியே அவள் ராமனுக்கு பட்டம் சூட்டுவதை ஆபத்து என்று சிந்தித்தாள். தன்னருமை துணை எனவே தாய் வைத்தாள் நேயம் என்று. அத்தகைய ஆதரவற்ற தன்மை கொண்டவளான மந்தரை தனது தூரத்து உறவினர் என்பதால் அவள் மேல் அன்பு கொண்டு அவளை தனக்கு உதவியாக இருக்கும் பணி பெண்ணாக கைகேயி தாய் வைத்திருந்தாள். இதுவே இந்த 309வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 310வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.